பொதுவாக ஒரு லவ்னா எப்படி இருக்கும்? ஒரு 2-3 மாதம் பார்ப்பாங்க. பார்த்ததுக்கப்புறம் போய் பேசுறதுக்கே வந்து அவ்வளோ தயக்கப்படுவாங்க. தயக்கப்பட்டாலுமே லவ் சொல்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் தேவைப்படும். ஆனால் இப்போ இருக்க ஜென்சி கிட்ஸை வந்துட்டு ஒரு மாதத்துல இல்லை, ஒரு மாதம்லாம் இல்லை, ஒரு 2 நாள் பார்க்குறது, 3வது நாள் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது, 4வது நாள் அப்படியே டேட்டிங் போகிறது, அப்படியே கொஞ்ச நாள் செட் ஆகலையா ஒரே மாதம் 2 மாதத்துல பிரேக்கப் ஆகுது அப்படின்றத ரொம்ப சீக்கிரமாக காமிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு. Raghav Mirdath அவர்களுடைய இது ஏதாவது கேட்ட கதையா இல்லை அவருக்கு எதாவது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட் இயரில் காலேஜுக்குள்ளே என்ட்ரு ஆக உடனே ஒரு பொண்ணுக்கிட்ட பேச பயப்பட்ட ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசி அந்த பொண்ணை வந்து லவ்வில் விழ வச்சு அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் செம் தாண்டறதுக்குள்ளேயே பிரேக்கப் ஆகிடுதுங்க. அந்த பிரேக்கப்லேருந்து வெளில வர்றதுக்கு, அதாவது ஒரு லவ் ட்ரூ லவ்னா ஒரு ரொம்ப இயர்ஸ் ஆஃப் லவ் இருக்கும்ல, அதுக்கு தான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்துட்டு ஆல்கோஹால் சாப்பிட்றது இப்படிலாம் இருக்கும். ஆனால் இவர் வந்து 5-6 மாதம், ஏன் ஒரு 8 மாதம் லவ்வுக்கே வந்துட்டு இப்படி பண்ணுறது கொஞ்சம் ஓவராக இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.